நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். தமிழக வெற்றிக்கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் தலைமை அலுவலகத்தில் சிந்தனை சிற்பி திரு சிங்காரவேலர் ஐயா அவர்களின் பிறந்த தினத்தையொட்டி திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரகாசம் என்கிற குட்டி அவர்களின் தலைமையில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகள், நகரம், ஒன்றியம், கிளை மற்றும் மாவட்ட அணிகளின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். செய்தியாளர் MP ராஜா.
நலனுக்காக தொழிற்சங்கம் உருவாக்கியிருக்கு. தொழிற்சங்கம் உருவாக்கியிருக்கு. தொழிற்சங்கம் உருவாக்கியிருக்கு. தொழிற்சங்கம் உருவாக்கியிருக்கு. புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தவெகவின் சார்பில், தவெகவின் சார்பில், தவெகவின் சார்பில், தவெகவின் சார்பில் சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். தளபதியின் சார்பில், தளபதி சார்பில், தளபதி சார்பில், தளபதி சார்பில் சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். சிங்காரவேலருக்கு புகழ் வணக்கம். சிங்காரவேலருக்கு புகழ்.